வணக்கம், தூத்துக்குடி மீனவன். நான் காமிக்கிறது வந்து நகர கருவாடு, கோவா நெத்திலி கருவாடு இருக்குது, மாசி கருவாடு இருக்குது. இந்த மூணு கருவாடு தான் இருக்குது. ஏன்டா இப்போ எங்கள் ஏரியாவில் சரியான காற்று வரும், கடலுக்கு அந்த அளவுக்கு போக முடியல. இருக்கிற மீனை எடுத்து நான் வந்து கருவாடு வந்து போட்டுட்டு இருக்கோங்க. இப்படி ஒரு பாக்ஸில் தான் நாங்கள் போட்டு அனுப்பி வைப்போம். கருவாடுலேயே பிடிச்ச கருவாடுன்னா இந்த நகர கருவாடுன்னு சொல்லுவேன். அவ்வளோ தெளிவான கருவாடாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த கருவாடை வேணும்டா ஸ்க்ரீனில் தர்ற வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். சில டைம் எங்களால் கால் பண்ண எடுக்க முடியலன்னா நீங்கள் வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது எங்களுக்கு வாட்ஸ்அப் காலும் வரும், நார்மல் காலும் அடிக்கடி வந்துட்டு இருக்கிறனால சில டைம் எங்களால் கால் அட்டன் பண்ண முடியல. அதனால நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோம். நீங்கள் மேக்ஸிமம் வந்து வாட்ஸ்அப்பில் ஹாய்னு போட்டாலே எங்களை இந்த கருவாடோட விலை, என்னென்ன கருவாடு இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருங்க. ஈஸியாக நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிடலாம். ஆர்டர் பண்ணி ரெண்டு மூணு நாளில் உங்கள் வீடு தேடி வந்துடும். அதிகபட்சம் ரெண்டு மூணு நாள்னு சொல்கிறேன். ஒரு நாள் இன்றைக்கி ஆர்டர் பண்ணி நாளைக்கே கிடச்சிரும். அதனால எக்ஸ்ட்ரா நான் ஒரு ரெண்டு மூணு நாள் சொல்கிறேங்க. நகர கருவாடு, கோவானத்தில் கருவாடு, இந்த கருவாடு எல்லாமே இருக்குது. வேணும்டா வாங்கிக்கோங்க. நம்மள்ட்ட உள்ள கருவாடு எல்லாமே சூப்பராக இருக்குங்க, தரமாக இருக்கும். நம்மள்ட்ட என்ன பேசலாம், நம்மளே பிடிச்சி நம்மளே காயப்பட்டு நம்மளே சேல்ஸ் பண்ணுறோம். அதனால் எங்கள்கிட்ட முடிஞ்ச அளவு உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. நகர கருவாடு வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வாங்கி அப்படி இதை பொரித்து அப்படி கஞ்சிக்கு தொட்டுக்கிற அப்படி கடிச்சு தின்னிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். சாம்பாரோ ரசமோ இல்லை நீங்கள் எந்த குழம்பு வச்சாலும் இதை இந்த கருவாடை வந்து ஒரு சைடிஷாக வச்சு பாருங்களேன், செம்ம சூப்பராகவே இருக்குங்க. கருவாடு வேண்டாம் ஸ்க்ரீனில் திரும்ப வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ண. நன்றி, வணக்கம், பாய்.